சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
இப்போ நம்ம இதே வார்த்தையை தான் நாம இன்னைக்கு நம்முடைய உரையாக ஆக்கிக்கொள்ள போகிறோம். இந்த அப்துங்கிற வார்த்தையை தான் நம்முடைய உரையாக ஆக்கிக்கொள்ள போகிறோம். அப்துங்கிற வார்த்தை ஏன் அல்லாஹ் பயன்படுத்துறான்? வேற நேரடியா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மதுங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கலாமே. முஹம்மதுங்கிற வார்த்தையை அல்லாஹ் குர்ஆன்ல பயன்படுத்தி சுபஹானல்லதி அஸ்ராபி முஹம்மதின் அப்படிங்கிற முஹம்மதுங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கலாமே. அப்படி பயன்படுத்தாமல் அல்லாஹ் அப்துங்கிற வார்த்தையை ஏன் பயன்படுத்தி இருக்கிறான் அப்படிங்கிறத நாம இப்போ பார்க்க போகிற செய்தி. குர்ஆன்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர் முஹம்மது அப்படிங்கிற அந்த பெயர் நாலு இடங்களில வருது அப்படிங்கிறது நாம எல்லாம் அநேகமா தெரிஞ்சு வச்சிருப்போம். குர்ஆன்ல நாலு இடங்கள்ல வருதுங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சிருப்போம். அது அல்லாத மற்ற எல்லா இடங்களிலேயும் குர்ஆன்ல எல்லா இடங்களிலேயும் அல்லாஹ் எந்த வார்த்தையை பயன்படுத்துறான் அப்படின்னு சொன்னா அப்துங்கிற வார்த்தையை தான் பயன்படுத்துறான். இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்களுக்கு மட்டும் இல்லாம எல்லா நபிமார்களுக்குமே, நபிமார்களுடைய பெயர்களை பல பல இடங்கள்ல சொல்லியிருந்தாலும் அந்த இடத்திற்கு தகுந்தாற் போல அந்த பெயர்களை பாவித்து விட்டு சொல்லிவிட்டு அப்துங்கிற வார்த்தையை எங்க பயன்படுத்தணுமோ அந்த இடங்களில் எல்லாம் அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா என்ன செய்யறான்னு சொன்னா அப்து அடியார் அடியார் அடியாருங்கிற வார்த்தையே அல்லாஹ் பயன்படுத்துகிறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இந்த வசனத்திலே வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா தன்னுடைய அடியார் என்று குறிப்பிடுகிற இந்த செய்தி இருக்கே, அப்துங்கிற வார்த்தை இருக்கே, இது சாதாரணமான விஷயம் இல்லை. இதுக்கு உள்ள போனா நிறைய ஆழமான கருத்துக்கள் நிறைய வரும். சூஃபியாக்கள் இதற்கு நிறைய விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. நாம அந்த அளவுக்கு ஞானவான் இல்லை, அந்த அளவுக்கு நாம ஞானவான் இல்லை, அறிவு பெற்றவர் இல்லை. இருந்தாலும் நமக்கு தெரிந்த ஒரு சில விளக்கங்களை இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா நம்ம நமக்கு மத்தியிலே பரிமாறி கொள்ளுகிறோம். அப்து என்கிற இந்த வார்த்தை இருக்கே, அதாவது அடிமை, அடிமைத்தனம் என்கிற அந்த பண்பு இருக்கே, எல்லா பண்புகளை காட்டிலும் மனிதன் மனிதனுக்கு இருக்கக்கூடிய எல்லா பண்புகளை காட்டிலும் அந்த அடிமை என்கிற அந்த பண்பு இருக்கே மிக உயர்ந்த பண்பு என்று சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா பல இடங்களிலே அதை சொல்லி தருகிற செய்தியாக நாம் பார்க்கிறோம். மனிதன் ஒரு உயர்வடைய வேண்டும் என்று சொன்னால், ஒரு மனிதன் அவன் வாழ்க்கையிலே உயர்வடைய வேண்டும், இந்த உலகமும் நாளைய மறு உலகமும் அவனுக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அப்து என்கிற அந்த இடத்திற்கு அவன் வந்துவிட வேண்டும். அடிமை என்கிற அந்த இடத்திற்கு அவன் வந்து விடுவான் என்று சொன்னால், அந்த பண்பு அவனிடத்திலே இருக்கும் என்று சொன்னால் அவன்தான் உயர்ந்த மனிதனாக இருக்கிறான். ஞானவான்களும் சூஃபியாக்களும் இறை நேசர்களும் வலியுல்லாக்களும் அவுலியா உல்லாக்களும் அந்த அடிமை என்கிற பண்பை புரிந்து கொண்டார்கள். அந்த அடிப்படையிலே தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டதின் அடிப்படையில் தான் இன்று வரை அந்த இறைநேசர்களை இந்த உலகம் போற்றிக் கொண்டிருக்கிறது, சொல்லிக் கொண்டிருக்கிறது, நினைவுபடுத்தி கொண்டிருக்கிறது, புகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் என்ன செய்யறோம்னு சொன்னா பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. அதனால்தான் அல்லாஹ் குர்ஆன்ல பல இடங்கள்ல, சிறப்பான இடங்களில் எல்லாம் அல்லாஹ் வார்த்தைகளை பயன் நபிமார்களை பயன்படுத்துகிற பொழுதெல்லாம் அடிமை என்கிற அந்த வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்தி இருக்கிறான் என்பதை, அந்த அடிமை பண்பு கொண்டவர்களாக இருப்பவர் இருப்பவர்களே என்று அழைக்கிறான் என்பதையும் நாம குர்ஆன்ல பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. ஒரு சில ஒரு சில உதாரணங்களை நான் குர்ஆனிலிருந்தே சொல்லுகிறேன். குர்ஆனிலிருந்தே என்ன செய்யறேன்னு சொன்னா அடிமை பண்பு உயர்வானது, அதைத்தான் அல்லாஹ் பயன்படுத்துகிறான் அப்படிங்கிறதுக்கு நாம குர்ஆனிலிருந்து சில விஷயங்கள் இன்ஷா அல்லாஹ் நாம சொல்லி காட்டுகிறோம் பாருங்க. ஹுவல்லதி யுனஸ்ஸிலு அலா அப்திஹி ஆயாத்தின் பையினாத்தின் லியுக்ரிஜக்கும் மினல் ஸுலுமாத்தி இலன் நூர். ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயம் ஒன்பதாவது வசனம். இந்த வசனத்துல அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா குர்ஆன் இறங்கிய செய்தியை அல்லாஹ் சொல்றான். இப்ப நான் ஓதி காட்டிய இந்த ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயத்துல ஒன்பதாவது வசனத்துல அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா குர்ஆன் இறங்கிய செய்தியை சொல்கிறான். ஹுவல்லதி யுனஸ்ஸிலு அலா அப்திஹி, அவன்தான் அந்த குர்ஆனை இறக்கி வைத்தான். ஹுவல்லதி, அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அல்லாஹ் தன்னை பத்தி சொல்றான். அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? யுனஸ்ஸிலு அலா அப்திஹி, தன்னுடைய அடியாரின் மீது அல்லாஹ் இறக்கி வைத்தான். ஆயாத்தின் பையினாத்தின், தெளிவான அத்தாட்சிகளோடு உள்ள இருக்கக்கூடிய அந்த வசனங்களை, அந்த அதிக அந்த சொன்ன அந்த அந்த ஆயத்துக்களை என்ன செஞ்சான்னு சொன்னா வெளியாக்கி வைத்தான். எதற்காக வேண்டி? லியுஹ்ரிஜக்கும் மினல் ஸுலுமாத்தி இலன் நூர், இருளிலே சிக்கிக் கொண்டிருப்பவர்கள் வழிபெற வேண்டும், பிரகாசத்தை பெற்று அவர்கள் இருளில் இருந்து ஒளியின் பக்கம் வந்துவிட வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் இந்த குர்ஆனை இறக்கி வைத்தான் சொல்லி குர்ஆனை பற்றி அல்லாஹ் சொல்றான். இந்த இடத்துல பாருங்க, அலா அப்திஹி ஹுவல்லதி யுனஸ்ஸிலு அலா அப்திஹி, யார் யாருக்கு இறக்கி வச்சான்? அப்துக்கு இறக்கி வைத்தான். அடிமை பண்பு கொண்டிருக்கக்கூடிய அவனுடைய அடியாரின் மீது அல்லாஹ் இறக்கி வைத்தான். எந்த பண்பு கொண்டிருக்கிறதுங்க? வேற எந்த பண்பையும் சொல்ல, ரசூலுல்லாஹ்ட்ட நிறைய பண்புகள் இருக்கு. ரசூலுல்லாஹ்ட்ட இருக்கிற நிறைய பண்புகள் இன்னைக்கு உலகம் முழுக்க சிறப்புற்றிருப்பதற்கான காரணமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க தான். அவங்களுடைய பண்புகள் தான் இன்னைக்கு மூமின்களாக இருக்கக்கூடிய நம்மளிடத்தெல்லாம் அந்த பண்புகள் மிளிர்ந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, அது மற்ற பண்புகளை சொல்லாம அல்லாஹ் இங்க எந்த பண்பை சொல்றான் பாருங்க, அடிமை என்கிற அந்த பண்பை சொல்லி காட்டி அதை பெற்றிருக்கக்கூடிய என்னுடைய அடியாரின் மீது நான் இந்த வசனங்களை, இந்த குர்ஆனை இறக்கி வைத்தேன் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் அதுல அப்துங்கிற வார்த்தையை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்ப்போம்.
அதே போல பாருங்க, இருபத்தி ஐந்தாவது அத்தியாயம் ஒன்னாவது வசனம், இருபத்தி அஞ்சாவது அத்தியாயம் ஒன்னாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், தபாரக்கல்லதி நஸ்ஸலல் ஃபுர்கான அலா அப்திஹி. அல்லாஹ் இங்கேயும் குர்ஆன் இறங்கிய விஷயத்தையே சொல்றான். தபாரக்கல்லதி, அந்த அல்லாஹ் உயர்ந்து விட்டான், அல்லாஹ் உயர்ந்தவனாக இருக்கிறான், அந்த ரப்பு உயர்ந்தவன், அந்த உயர்ந்த ரப்பு ஃபுர்கான் என்கிற சத்தியத்தையும் அசத்தியத்தையும் வேறுபடுத்தி காட்டக்கூடிய, பிரிச்சு காட்டக்கூடிய குர்ஆனை இறக்கி கொடுத்தான். யாருக்கு இறக்குனா அலா அப்திஹி, முஹம்மது என்று சொல்லப்படக்கூடிய பெயருடைய தன்னுடைய அடியாரின் மீது, தன்னுடைய அடியார், அடி அடியாருங்கிற வார்த்தையை பயன்படுத்தான், அடிமை பண்பை கொண்டிருக்கக்கூடிய அந்த அடியாரின் மீது அல்லாஹ் இந்த குர்ஆனை இறக்கி வைத்தான்னு சொல்லி அலா அப்துங்கிற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துறான் அப்படிங்கிறத நாம பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இதற்காக வேண்டி அல்லாஹ் தொடர்ந்து சொல்றான், லியகூன லில் ஆலமீன நதீரா. இந்த குர்ஆன் இந்த குர்ஆன் உலகத்தார்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அடிமை பண்பு கொண்டிருக்கக்கூடிய தன்னுடைய அடியாரின் மீது அல்லாஹ் இந்த குர்ஆனை இறக்கி தந்திருக்கிறான் சொல்லிட்டு அல்லாஹ் என்ன செய்றான்னு சொன்னா, அடிமை பண்பு அவசியம், அதுதான் ஒரு மனிதனை உயர்த்துகிறது, சிறந்த இடத்துக்கு கொண்டு போகுது அப்படிங்கிறத உணர்த்தும் முகமாக குர்ஆனை பெற்றுக்கொண்ட உடனேயே குர்ஆனை பெற்றுக்கொண்ட உடனேயே நம்ம அப்துங்கிற தன்மை விட்டு போய் இறைங்கிற தன்மை வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி யாருமே சொல்லிவிடக்கூடாது, நினைத்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி இறை என்பது அங்கே இல்லை, அங்கே இருப்பதெல்லாம் முழுக்க முழுக்க எதுதான் இருக்கிறது, அப்து என்ற அந்த பண்பு தான் இருக்கிறது என்பதை திரும்ப திரும்ப சுட்டி காட்டுவதற்காக வேண்டி மனிதர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி. ஏன் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள அந்த மக்கள், அந்த சமூகத்து மக்கள் என்ன பண்ணாங்க, ஒரு கட்டத்துல அல்லாஹுடைய பிள்ளைன்னு சொன்னாங்க, ஒரு கட்டத்துல அல்லாஹுவேன்னு சொன்னாங்க. இது வந்து என்ன பண்ணாங்கன்னு சொன்னா அல்லாஹுடைய பண்புகளோடு என்ன பண்ணாங்கன்னு சொன்னா கொண்டு போய் ஒப்பிட்டு கடைசியில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கடவுளாக வணங்கி கொண்டிருக்கிற நிலையை உருவாக்கி விட்டார்கள் என்பதை நாம் வரலாறுகளிலே இன்றளவும் உலகத்திலே பார்க்கிற செய்தி. அப்படி ஒரு நிலையை வந்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி, ஏன்னா அவர்களை விட எல்லாம் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்களை விட எல்லாம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க மிக உயர்ந்த அந்தஸ்தில இருக்கக்கூடியவங்க. அப்படிப்பட்ட அந்த அந்தஸ்தை பெற்றிருக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை ஏதாவது ஒரு காலகட்டத்திலே அல்லாஹுக்கு நிகராக கொண்டு வந்து விடக் கூடாது என்பதற்காக வேண்டி அல்லாஹ் என்ன செய்றான்னு சொன்னா திரும்ப திரும்ப அப்துதான், அடிமை பண்பு உடையவர் தான், அடிமை பண்பு உடையவர் தான் சொல்லி என்ன செய்யறான்னு சொன்னா அல்லாஹ் குர்ஆனிலே திரும்ப திரும்ப சொல்லி தருகிற செய்தியை பார்க்கும். அல்லாஹ் குர்ஆனை பற்றி சொல்லுகிற பொழுது இந்த குர்ஆன்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னு சொன்னா நீங்க இது போல ஒண்ணு கொண்டு வாங்க பார்க்கலாம். ஃபஅது பி சூரத்தி மின் மிஸ்லிஹி, இது போல ஒரு ஒரு வசனத்தை என்ன செய்யுங்க, ஒரு ஆயத்தை நீங்க கொண்டு வாங்கன்னு அல்லாஹ் சவால் விடுகிற இடத்திலேயும் அல்லாஹ் என்ன சொல்றான், தன்னுடைய அடியாரின் மீது இறக்கி வைத்ததாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிற செய்திகளாக பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இந்த ஒரு செய்தியிலேயே முடிந்து விடும் போல் இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே பாருங்க, இன்னும் அல்லாஹ் குர்ஆன்ல நபிமார்களுடைய விஷயங்களை சொல்லுகிற பொழுது குறிப்பா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அப்பதான் என்ன செய்றாங்கன்னு சொன்னா தொட்டில் குழந்தை, நமக்கெல்லாம் அந்த வரலாறு தெரியும், நம்ம அடிக்கடி சொல்லியிருக்கோம். சென்ற ரமலானில் கூட இது சம்பந்தமான வரலாறு நீண்ட விளக்கங்கள் எல்லாம் சொன்னோம் நம்ம. அன்பிற்கினியவர்களே, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க தொட்டில் குழந்தையாக இருக்கிற பொழுது அவருடைய தாயாரின் மீது இட்டு கட்டப்படுகிறது, குறை சொல்லப்படுகிறது, கேலி பேசப்படுகிறது. ஆண் இல்லாமல் குழந்தையை பெற்றார்கள் அல்லவா, அவர்கள் மீது கற்பின் மீது என்ன என்ன செய்யப்படுதுன்னா களங்கம் ஏற்படுத்தப்படுகிற பொழுது அல்லாஹ் சொன்னா நீங்க என்ன செய்யுங்க, நீங்க விரலை மட்டும் அந்த குழந்தையின் பக்கம் காட்டுங்கள். அஷாரத்தை இலைஹி, அப்படி என்ன பண்ணுங்க, அவர் சொல்லுகிற பொழுது கையை அப்படி நீட்டாங்க, குழந்தையின் பக்கம் நீட்டினாங்க. அப்ப அவங்க கேட்டாங்க, கைஃப கைஃப நுகல்லிமு மின் மன்கான ஃபில் மஹதி சபியா, தொட்டில் இருக்கக்கூடிய அந்த குழந்தை எப்படி பேசும், அதுகிட்ட போய் கேளுன்னு சொல்றியே என்று எல்லாம் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா நம்ம அந்த வரலாறை தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். இப்படி அப்படி காட்டுன உடனே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க பேசுறாங்க பாருங்க. அவங்க பேசியதும் என்ன முதல் வார்த்தை என்னன்னு சொன்னா கால இன்னி அப்துல்லாஹ், நான் அல்லாஹ்வுடைய அடிமை. முதல்ல அவங்க பேசின வார்த்தை என்னங்க, ஈசா அலை இந்த எந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள இன்னைக்கு கடவுளாக உயர்த்தி வைத்து விட்டார்களோ, கடவுளின் பிள்ளையாக உயர்த்தி வைத்து விட்டார்களோ, அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க முதல் முதலாக தொட்டில் குழந்தையாக இருக்கிற பொழுது பேச்சு பருவமே இல்லாத அந்த பருவத்திலே பேசிய முதல் வார்த்தை என்னன்னு சொன்னா அல்லாஹ் பேச வச்சான், அதுவும் நான் அடிமை, அல்லாஹுடைய அடிமை. கால இன்னி அப்துல்லாஹ், நான் அல்லாஹுடைய அடியாராக இருக்கிறேன் என்ற வார்த்தையை தான் அல்லாஹ் அங்கே பேச வைத்தான் என்கிற செய்தியை குர்ஆனிலே பார்க்கிறோம் இருக்கிறீர்களே. அதற்கடுத்து சொன்னாங்க, ஆத்தானி எல் கிதாப, அல்லாஹ் எனக்கு வேதங்களை கொடுப்பான், வஜஅலனி நபியா, இன்னும் என்ன நபியாக ஆக்கி இருக்கிறான். எப்ப சொன்னாங்க? தொட்டில் குழந்தையிலேயே சொன்னாங்க. ஆனா முதல்ல பயன்படுத்தின வார்த்தை எதுங்க? அப்துங்கிற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்தினான். ஆக அந்த அடிமை பண்பு தான் நபிமார்களுக்கு மட்டுமல்ல, நாம் எல்லோருக்குமே வர வேண்டிய பண்பு. அந்த பண்பு என்பது நாம் புரிந்து கொள்ளுகிற செய்தி அவசியம். அந்த பண்பு நம்மிடத்துல வந்து விட வேண்டும். அது வந்துருச்சுன்னு சொன்னா மற்ற எல்லா பண்புகளும் ஆட்டோமேட்டிக்கா நம்மள்ட்ட இருந்து வெளியே ஆரம்பிச்சிடும்.